வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏப்ரல் 19 எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. 33 நாட்கள் எலெக்ஷனுக்கு இருக்கும்போது தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து தேர்தலை வந்து அறிவிக்கிறாங்க. தேர்தல் தேதி வந்து அறிவிக்கப்படுது. அப்பையிலிருந்து தேர்தல் நடத்தை விதிகள் வந்து அமலுக்கு வந்துருச்சு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிகள்லாம் இறுதியாகி பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தொகுதி பங்கீடு வந்து முடிஞ்சு வேட்பாளர்களை அறிவித்து வேட்பாளர்கள் தீவிரமான பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாங்க. தலைவர்களும் அந்த வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பரப்புரையில் வந்து ஈடுபட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சா அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வேலைகளை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ரெஸ்ட் எடுக்கும்போது அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஏப்ரல் 19 எலெக்ஷன் முடிஞ்சிச்சு. ஏப்ரல் 20ஆம் தேதியை பார்த்தீங்க அப்படின்னா கேரளா வந்து புறப்பட்டு போயிட்டாரு. கேரளா மற்றும் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 26ஆம் தேதி எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து கேரளா, கர்நாடகா இது போன்ற மாநிலங்களில் வந்து நடக்குது. அங்கே தேர்தல் பரப்புரைக்காக அண்ணாமலையை வந்து பாஜக மேலிடம் அனுப்பியிருக்காங்க. கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபேஸு. ஏன்னா இங்கே தான் காவல்துறை அதிகாரியாக இருந்தார். சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாருமே அண்ணாமலையை கூப்பிடுவாங்க. கன்னடத்திலையும் ஃப்ளூயண்டாக பேசக்கூடிய நபர் அண்ணாமலை அவர்கள். அங்கே இருக்கக்கூடிய பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து அண்ணாமலை கேம்பெயின் வந்து பண்ணுறாரு. கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை பாஜக நல்ல ஒரு ஓட் ஷேரை வந்து வாங்கணும், குறிப்பிட்ட தொகுதிகளை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிர களப்பணி வந்து ஆற்றுறாங்க, பரப்புரை வந்து மேற்கொள்றாங்க. உதாரணத்துக்கு பாலக்காடு, திருவனந்தபுரம், அது திருச்சூர், பத்தனம்திட்டா இது மாதிரியான பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தீவிர களப்பணி ஆற்றிட்டு இருக்காங்க கேரளா பாஜக அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவங்களுக்கு மேலும் வலு சேர்ப்பதற்காக அண்ணாமலை அவர்கள் பரப்புரை மேற்கொள்வதற்காக நேற்று வந்து கேரளா புறப்பட்டு போயிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இங்கே தமிழகத்தில் அண்ணாமலை பேசக்கூடிய எல்லா இடங்களையும் கூட்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கூடுது. இதை நம்ம பேசும்போது சில பேர் என்ன கமெண்ட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, சும்மா ஒரு ஃபேக்கான ஒரு ஹைப்பு, கூட்டம்லாம் பெருசாக வந்து கூடலை, அங்கங்கே ஆட்களை வந்து ஒன்றா நிப்பாட்டி கூட்டம் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க பாஜகவினர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு கூடுற கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஆர்கானிக் கூட்டமாக நான் வந்து பார்க்குறேன். தன்னிச்சையாக அண்ணாமலை பேசுறதை கேட்கறதுக்காக பிடிச்சி போய் காசு கீசு எதுவுமே வாங்காம அண்ணாமலை பேசுறதை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கூடுற கூட்டம் தான் தமிழகத்தில். அதுக்கு ஈக்குவலாக கேரளாவிலையும் செம க்ரௌடை வந்து பார்க்க முடிஞ்சிச்சுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ வந்து அண்ணாமலை வந்து போயிருக்காரு. கேரளாவில் நேற்று பல பகுதிகளில் அண்ணாமலை வந்து ரோட் ஷோ வந்து மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. அந்த புகைப்படங்களையும் நம்ம வந்து பார்க்குறோங்க. நார்மலாக மத்திய அமைச்சர்கள் வந்து ரோட் ஷோ வந்து போவாங்க. நம்ம தமிழகத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், பிரதமர் modi அவர்கள், JP Nadda, so இது போன்ற நபர்கள் வந்து ரோட் ஷோ வந்து போனாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி அண்ணாமலை வந்து கேரளாவில் ரோட் ஷோ வந்து போயிருக்காரு. அங்கே நல்ல ஒரு கூட்டத்தை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஸோ இதுதான் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த லைன் வந்து அண்ணாமலை விஷயத்தில் வந்து ப்ரூவ் ஆகுது. இங்கே தமிழகத்தில் எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு அண்ணாமலைக்கு இருக்குமோ அதுக்கு ஈக்குவலான ஒரு வரவேற்பை கேரளாவில் பார்க்க முடியுது. கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜக IT wing இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து இந்த பட பாட்டெல்லாம் இருக்குல்ல, அலப்பற கிளப்புறம் பாருடா, தலைவர் இறங்குனா தாறு மாறுடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் இருக்குல்ல, அந்த பாட்டெல்லாம் எடுத்து அண்ணாமலையுடைய அந்த ரோட் ஷோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோட் ஷோவோட சேர்த்து எடிட் பண்ணி இப்போ கேரளா ஃபுல்லாக அந்த வீடியோக்கள் வந்து சமூக வலைதளத்தில் ட்ரெண்ட் அடிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இங்கே இது மாதிரி வந்து தமிழக பாஜகவினர் பதிவுகளை வந்து போடும்போது சில பேர் என்ன சொல்லுவாங்க, திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணாமலை வந்து ஒரு வார் ரூம் மாதிரி ஒன்று நடத்துறாரு, அவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு வார் ரூம் நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா கட்சியும் வார் ரூம் மாதிரி அந்த கட்சியை வந்து முன்னிலைப்படுத்துறதுக்காக வார் ரூம் மாதிரி வச்சு செயல்படுவாங்க தான். கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜக வந்து என்ன தமிழக பாஜக தலைவரை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு என்ன விதியா? இல்லை இல்லை, ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தங்களுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கும்போது அதை மறைக்க முடியாது, தடுக்க முடியாது. அதுதான் அண்ணாமலை விஷயத்தில் வந்து கிளியர் ஆகுது. ஓகே, ஸோ அண்ணாமலை வந்து ஹார்ட் ஒர்க், அதாவது இப்போ இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் அண்ணாமலைக்கு ஈக்குவலாக ஒருத்தர் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரா அப்படிங்கிறத நம்ம கேள்வி தான் கேட்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு தொடர்ந்து தமிழக பாஜகவை வளர்க்குறதுலேருந்து ஆரம்பித்து அவர் மூலமாக ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக bjpக்கு ஒரு குரோத் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற பயங்கரமான எஃபர்ட்டை வந்து போட்டுக்கிருக்காரு. இந்த எஃபர்ட்டுக்காக தான் நிறைய பேர் அண்ணாமலையுடைய ஃபாலோவராக டெய்லி நாளுக்கு நாள் ஏகப்பட்ட பேர் வந்து கூடுறாங்க. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.